ඒක තමයි මේ බිස්නස්. ගල ඉක්මේවා ඔක්කොම.
மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் மட்டக்களப்பு மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் நடைபெற்றது. மாவட்ட அபிவிருத்தி குழுவின் தலைவரும் ராஜாங்க அமைச்சருமான சிவநேசதுரை சந்திரகாந்தன் மற்றும் மாவட்ட அபிவிருத்தி குழுவின் இணைத் தலைவர்களான கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான், ராஜாங்க அமைச்சர் வியாழேந்திரன், பாராளுமன்ற உறுப்பினர் அதாவுல்லா ஆகியோரின் இணைத்தலைமையில் இந்த கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்களான கோவிந்தன் கருணாகரம், ரா சாணக்கியன், அலிசாகிர் மௌலானா, மாவட்ட அரசாங்க அதிபர் திருமதி ஜே ஜே முரளிதரன் உட்பட பல திணைக்கள தலைவர்கள், கிழக்கு மாகாண சபையின் திணைக்களங்களின் தலைவர்கள், பிரதேச செயலாளர்கள், திட்டமிடல் பணிப்பாளர்கள் என பலர் கலந்து கொண்டனர். இதன்போது மட்டக்களப்பு மாவட்டத்தில் முன்னெடுக்கப்பட்டு வரும் பல்வேறு வேலை திட்டங்கள் குறித்து ஆராயப்பட்டதுடன் எதிர்காலத்தில் முன்னெடுக்கப்படவுள்ள வேலை திட்டங்கள் குறித்தும் ஆராயப்பட்டது. மயிலைத்தீமடு மாதவனையில் கொல்லப்பட்ட மாடுகளுக்கான நிவாரணம் பண்ணையாளர்களுக்கு வழங்கப்பட வேண்டும். இதற்கான முன்மொழிவு என்னால் வழங்கப்பட்டிருந்தது. இருப்பினும் இவை தொடர்பான தகவல்கள் மாவட்ட அரசு திணைக்களங்களினால் சரியான முறையில் அனுப்பப்படவும் இல்லை, வழங்கப்படவும் இல்லை. வறட்சியான காலம் என்பதனால் ஒரு சிலரே அங்கு காணப்படுகின்றார்கள். ஆனால் இன்னும் சில மாதங்களில் பலர் அங்கு காணப்படுவர். இதற்கான உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அல்லாதவிடில் இன்னும் சில மாதங்களில் இப்பிரச்சினையானது பூதாகரமாக மாறும் நிலைமை ஏற்படும் என இங்கு பாராளுமன்ற உறுப்பினரினால் சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது. இதன்போது வாகரை பகுதியில் முன்னெடுக்கப்படும் இல்மனைட் அகழ்வும் தொழிற்சாலையினை நிறுத்துவதற்கான தீர்மானங்கள் தொடர்பிலும் பல்வேறு வாத பிரதிவாதங்கள் நடைபெற்ற போதும் மக்களுக்கு ஆபத்துக்கள் ஏற்படும் என்ற நிலைமை இருந்தால் குறித்த இல்மனைட் தொழிற்சாலைக்கு அனுமதிப்பதில்லை என்ற தீர்மானமும் எடுக்கப்பட்டது. இதேபோன்று விவசாயம், நீர்ப்பாசனம், கல்வி, சுகாதாரம், சுற்றுச்சூழல் போன்ற பல்வேறு விடயங்கள் குறித்தும் ஆராயப்பட்டது.
பாதகம் உள்ள மேங்க்ரோவ்ஸ் நாட்டி அப்புறம் திருப்பி புடுங்கணும். எங்க நடந்தது தெரியுமா?
Very cautiously it has to be done.
ஏன்னா ஏற்கனவே எம்பி சொன்ன மாதிரி போன வாரம் பட்டிப்பாளையில உணர்ந்து ஜனங்களுக்கு நாடிட்டாங்க. அப்புறம் நாங்கள் ஒருக்கா போகிறோம், அல்லாத்துல நாட்டுப்பட்டு கொண்டு இருக்கு. அது பார்த்தா சிக்கலானது. அப்படி இல்லாம எங்க நாட்டில் அப்படி மெயின்டைன் பண்ணா தான்.
நாங்கள் சில இடங்கள்ல சக்சஸா போகும். அறநெறி வகுப்பு, மறைக்கல்வி அது கட்டாயம் செய்யணும். அதுல சில இடங்கள் எங்களுக்கு என்னன்னா பேரண்ட்ஸ் தான், குறிப்பா இந்த மெடிக்கல் டவுனுக்குள்ள தான் என்னன்னா பேரண்ட்ஸ் சொல்றாங்க, இது சட்டம் இருந்தா கொண்டு வாங்கலாம், சட்டத்தை காட்டுறான், எந்த புள்ள நான் படிப்பேன்றான். அதுவே கிராமப்புறங்கள்ல நடைமுறைப்படுத்தினாலும் நகர்ப்புறங்கள்ல நடைமுறைப்படுத்தவே இல்லாம இருக்கு. ஏற்கனவே எங்களை சித்திரவதை இதுல இருந்தவர் கமிஷனரா
இல்லை, எந்த பிள்ளைய நான் படிப்பிக்கிறேன்னா வீட்டில் வச்சு படிப்பிக்கிறேன்.
அது நம்ம வீட்டுல ஆட்களை கூப்பிட்டு வச்சு மாஸ்டர் வச்சு படிப்பேன்.
நீங்க பிரைவேட் டியூஷன் கிளாஸ் கொடுங்க.
இல்லை,
பெரிய இன்ஸ்டிடியூட்கள் வந்து விட இதுதான் கூட.
அதால உங்களுக்கு பாதிப்பு இருக்கு.
அதால பாதிப்பு இல்லை. நான் அது ஏற்கனவே
பொது விஷயத்தை எப்படி டிஸ்டர்ப் பண்ணலாம்?
அவர் அதோட சம்பந்தப்பட்டார்.
நான் நாங்க ஞாயிற்றுக்கிழமையில அதை சரியா கவனமாக செய்கிறோம். அதனால எந்த பிரச்சனையும் இல்லை. நாங்கள் வந்து A level after A level அமலாக்குறதுக்கு எங்களுக்கு கவுன்சில் தான் பிரச்சனை. இது சட்டப்படி என்ன செய்யலாம்ன்றதான்
நீங்க ஒரு ஸ்பெஷல்
மாமியா போயிட்டீங்க மண்டலத்துல யாழ்ப்பாணத்துல ஒரு லிமிட்டுக்கு மேல ஃபீஸ் எடுக்கலையா, வருமானம் குளத்துக்குள்ள இப்படி தடுப்பாங்க. இங்க ஒரு கட்டுப்பாடும் இல்லை, ஒன்றும் இல்லை. இப்ப வெயிலன்றோம், வெயிலன்று போட்டு சரியா 1 மணி 12ல இருந்து 2 மணி வரைக்கும் வைக்காங்க. ஒரு இடமும் மட்டையால கட்டினதான் ஓடு ஓடுதல் எல்லாம் தகரம். அப்ப மக்களுக்கு இதை சொல்லிடலாம், சொன்னா பேரண்ட்கள் ஜெயிக்கிறாங்க, ஏன் உங்களோட பிள்ளைகளுக்கு நடக்கிறது வாய்ப்பு இருக்கு. அதனால நாங்களும் ஒரு
சேர்மன் இதை போன டிசிசில காய்ச்சி ஒரு கமிட்டி ஒன்று.
தெரிஞ்சு பெர்மிஷன் இல்லை. பட் இப்படி ஒரு ஆப்ஷன் பண்ணலாமா? சில்ட்ரனோட சேஃப்டி is always important. இப்போ இது வந்து பர்டிகுலர் டவுன்ல தானே இந்த இஷ்யூங்கிறாங்க. Why don't you write a letter to the municipal commissioner? இந்த மாதிரி பிள்ளைகளோட இப்போ பிள்ளைகள் வந்து though they are Monday to Friday school premises மட்டும் தான் நம்ம ரெஸ்பான்சிபிலிட்டி இருந்தாலும் Saturday Sunday also they are going for tuition. அது இதுங்கிற we also have ஒரு சைல்டு வந்து ஒரு morality also we have to keep a look. நம்ம சொல்ல முடியாது ஒரு பையனுக்கு ஒரு கெட்ட பழக்கம் வந்துச்சுன்னா, இல்லை இல்லை 5 நாள் தான் எங்கள் ஸ்கூல்ல இருக்காப்புல, ஆறாவது நாள் அந்த பழக்கத்தை செய்யறாப்புல, என்ன ஆர்டர் எம்பி ஆறாவது நாள் அந்த பழக்கத்துல இருக்கிறாப்புல, அதனால நாங்க பொறுப்பு இல்லைன்னு சொல்ல முடியாது. We have to take the responsibility of the entire child till they go out of the school. So இவங்க இப்போ போகிற டியூஷன்ஸ் லிஸ்ட் எல்லாமே எனக்கு தெரிஞ்சு வந்து முனிசிபல் கவுன்சில் இருக்கும். முனிசிபல் கவுன்சில் வந்து you go there, do a proper inspection. ஒரு சில்ட்ரன் ஒரு இடத்துல இருக்கிறதா இருந்தா, ஒரு 5 பேருக்கு மேல இருக்கிறதா இருந்தா அங்கே ப்ராப்பர் சேஃப்டி இருக்குதா, இன்க்ளூடிங் ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர் எல்லாமே இருக்குதா பாருங்க. அவங்கள மட்டும் you allow them to run. This is a commercial. நம்ம டியூஷன் நடத்த வேணாம்னு சொல்லல, பட் நடத்துறதுக்கு ஒரு டைமிங் இருக்கும். நைட் 2 மணி வரைக்கும் டியூஷன் வைக்க முடியாதுல்ல. Who is responsible for social economic part? அதே மாதிரி நடத்துறதுக்கு இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷன்ல ஒரு பிள்ளைங்க உட்கார்ந்து இருக்கும்போது நாளைக்கு இப்போ இந்த ரோட்ல மரம் வந்து பஸ்ல விழுந்துருச்சு கொழும்புல, ஞாபகம் இருக்கா ஆனரபிள் மினிஸ்டர்? பஸ்ல விழுந்து பஸ்ல இருக்கவங்களுக்கு காயம் ஏற்பட்டுச்சு. அப்போ முனிசிபல் கவுன்சில் தான் பொறுப்பெடுக்கணும். அது மாதிரி you have to take responsible. இங்க எது நடந்தாலும் municipal commissioner is responsible. You have to go visit all the tuition centers personally. Is it human tuitions படிக்கிறது, பிள்ளைகள் டியூஷன் படிக்கிறதுக்கு ஒரு சேஃப்டியான ரீதா ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, they must be register to contact. இப்போ டெங்கு வருது, இப்போ நாளைக்கு நாளைக்கு நம்ம சொல்ல முடியாது, டெங்கு இங்கே வந்துச்சு அங்கே வந்துச்சு. We have to maintain record. அப்படி உங்கள்கிட்ட ரெஜிஸ்டராக இருக்கவங்க they can do commercial. But அதுக்கும் ப்ரிப்பேர் கைட்லைன். எனக்கு தெரிஞ்ச ஆனரபிள் மினிஸ்டர் இதால மட்டும் தான் செய்ய முடியும். இல்லைன்னா வேற
இது போன முறை தீர்மானம் எடுத்தது. இந்த Yeah,
You give a criteria to them.
இதுல ரெண்டு விஷயம். உங்கள்ட்ட ரெஜிஸ்டர் பண்ணி இந்த கொட்டி அடிச்சு படிக்கிறாங்களே அவங்க. ரெண்டாவது வீடுகள்ல குரூப் கிளாஸ், இண்டிவிஜுவல் கிளாஸ் படிக்கிறாங்க.
வீட்டுல படிக்கிறாங்க போக.
நான்
இல்ல,
ரெண்டு விஷயம். ஒன்று, மட்டக்களப்புல டியூஷன் கொட்டியில படிக்கிறார்கள். இலங்கையிலேயே கொட்டியில படிக்கிறார்கள். குறைய காசு வாங்குறது மட்டக்களப்பு மட்டும்தான் இலங்கையிலே. சரிதானே? அவன் ஏன் இன்றைக்கு கொட்டியில வாடகைக்கு இருக்காண்டா, அந்த டியூஷன் நடத்துறவனுக்கு 10 ரூபா எடுத்தா 1 ரூபா தான் வரும். சரியானே? அல்ல 2 ரூபா தான் வரும். மிச்சம் அந்த மாஸ்டர் தான் போகுது. நீங்க மாஸ்டருக்கு டேக்ஸ் அடிங்க, கேளுங்க, கேளுங்க. டியூஷன் நடத்துறவனுக்கு மட்டக்களப்பு மாவட்டத்தில் எவனுக்கும் சொந்த டியூட்டர் இல்லை. முழு பேரும் வாடகை தான் இருக்கான், தகர கொடி தான் இருக்கான். அவனுக்கு மீட்டிங்ல போயிடாது. ஏன்னா இலங்கையில டியூஷன் ஃபீஸ் குறைவான், 50 ரூபா காசு வாங்கலாம், அவனுக்கு 5 ரூபா காசு வருது. அவன் என்ன டியூஷன் நடக்குது? இப்ப என்ன நடக்குதுன்னா, இந்த மட்டக்களப்பு டவுன் நகர்ப்புறங்கள்ல 10 பேரை சேர்க்கிற வீட்டுல ஒரு குரூப் கிளாஸ், ஒரு பிள்ளை 2500 ரூபா, 5000 ரூபா. இதுதான் வெளியே மாஃபியா. இதை கட்டுப்படுத்துறது நீங்க யோசிக்கணும். டியூட்டர்களை கட்டுப்படுத்துறது லேசி. ஏன்னா அவன் ஆல்ரெடி ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டிருக்கான். நீங்க போய் செக் பண்ணுங்க, டொய்லெட் இருக்கான்னு பாருங்க, டெலிஃபோன்ல இருக்கான்னு பாருங்க, வாங்க அந்த என்ன சொல்றது வாங்க டிஸ்டன்ஸ் இருக்கான்னு பாருங்க. ஓகே. இப்ப இன்றைக்கு சாதாரண பாத்தீங்கன்னா மட்டக்களப்பு டவுன்ல கூட பாத்தீங்கன்னா எல்லாம் இண்டிவிஜுவல் கிளாஸ், குரூப் கிளாஸ். 10 பேரை கேட்கிற ஒரு பிள்ளை 5000 கேட்டு பாருங்க, வீடு 10 5 50,000. இதை எப்படி கட்டுப்படுத்தணும்? இதுதான் மாவட்டத்தில் 80% பேர். 20% தான் டியூட்டர், 80% வீடு அண்ட் குரூப் கிளாஸ். பெரிய அளவு காசாங்க செலவழிக்கப்படுது. ஒரு ஏழை பிள்ளை இந்த கோமசான மாஸ்டர்கிட்ட வந்து 10 ரூபா 10,000 ரூபா கொடுத்து குரூப் கிளாஸ் அந்த பிள்ளை போது அந்த ஏழை பிள்ளை வைக்குது.
சேர்மன், இப்ப நீங்களே தான் டியூட்டர்
இதைத்தான் நான் யோசிக்கணும். ஏன் கட்டுப்படுத்தலாம்?
என்ன பிரச்சனை
ஏன் டியூட்டரை கட்டுப்படுத்தலாம்? ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அவனுக்கு ஒரு நிர்வாகம் இருக்கு.
வீட்டில் வச்சு படிப்பிக்கிறதையோ இண்டிவிஜுவல் கிளாஸையோ குரூப் கிளாஸையோ நிப்பாட்டுறதுன்றது இந்த பிள்ளையோட சேர்த்து 4 பேர் என்ற வீட்டை வச்சு படிப்பிக்கிறேன்னா நான் சொல்ல போறேன், இந்த தங்கச்சியோட உள்ள மச்சாண்ட உள்ள அண்ணன் உள்ள வீட்டை வச்சு படிப்பிக்கிறேன்.
அதுல என்ன பிரச்சனை?
இதை இல்லை, இதை வந்து நிப்பாட்டே கூடாது. இதை வந்து என்னை பொறுத்தளவுல நான் சொல்லுவேன், இப்போதைக்கு என்கரேஜ் பண்ணணும். ஏன்னு சொன்னா கல்வி என்றது வந்து நமக்கு எல்லாருக்கும் தெரியும், இனி இல்லைன்னா காம்படிஷனா போயிட்டு. ஏன்னு கடந்த காலங்கள்ல மட்டக்களப்பு மாவட்டத்தை எடுத்துக்கொள்ளுங்க, ஒவ்வொரு யூனிவர்சிட்டி என்ட்ரன்ஸையும் எடுத்துக்கொள்ளுங்க, எந்த அளவுக்கு எப்படி யார் போறான்றதையெல்லாம் பார்த்துக்கொள்ளுங்க. நான் இதை சொல்லலை. நான் என்னத்தை சொல்ல வாரேன்னு சொன்னா, சில இடங்கள்ல எனக்கு தெரிஞ்ச போகல 300 பேர் இருந்து படிச்சு ஒரு மாஸ்டர் படிப்பிச்சு ஒரு மாஸ்டர் வந்து விளங்கப்படுத்தி விளங்கி கொள்றதுக்கு வித்தியாசம் இருக்கு.
அதுதான் நிர்வாகம். தனானந்த மாதிரி ஏசி போட்டு டியூட்டர்ல படிக்க. இப்ப நான் கிளாஸ் படிக்கிறேன். போனே ஆர்ட்ஸ்ல ஃபர்ஸ்ட் ரேங்க் முரகடன் எனக்குள்ள ஒரு இடம் புள்ள கல்வி சர்டிஃபிகேட் குரூப் வீட்டுல வச்சு படிப்பிச்சார்கள். ஐயா, இந்த ஏழை புள்ள இப்படி ஒரு வாய்ப்பு இல்லைன்னா எங்க போய் படிக்கிறது? நீங்க காசை குறைங்க, இது மாவியாக போகுது. இப்ப எவ்வளவு காசு வாங்குவோம்? 50 ரூபா வாங்குவானா? 100 ரூபா வாங்குவானா?
இப்ப
தாங்க மாட்டான்.
எந்த ஸ்கூல்ல படிக்கிறாங்க, எப்ப படிக்கிறாங்க, இப்போ விட வேற ஸ்கூல்ல விடுறாங்க.
பர்சனலா கதைக்க வேணாம்.
நீங்க
சரி சரி
சுத்தம் நீங்க ஓடி போய் கவுன்சிலர் தள்ளுறீங்க.
ஜிஏக்கு
பயங்கர வழியே கேட்கணும். பயங்கர
உங்களுக்கு சொல்லணும். டிசிசி மட்டும் பர்சனலா அட்டாக் பண்றது
நான் பயங்கர பைத்தியம்.
அப்படி செய்ய வேணாம்.
சரி, அப்ப இதுல
இல்ல, இப்ப
காய்ச்சி முடிப்போம்.
பர்சனலா கதைப்பட்டதுக்கு தான் இந்த எஜுகேஷன் விஷயத்தை அஜெண்டாலே இப்ப எடுத்தது. இதை கயச்சிருக்க வேண்டிய அவசியமே இல்லை.
Commissioner,
எடுத்தாக்கள் சொல்லுங்க எல்லாரையும்.
நாலஞ்சு பேர் எங்களை கூட்டல் படிச்சாங்க, ஏசியன் உட்பட. அவங்க கஷ்டப்பட்டு தான் படிச்சோம். அவங்க ஏசியன் சும்மா இறங்குறாரு.
நாங்க டிவிஷனை பத்தி காய்ச்சி
குரூப் காசு எழுத்தாங்க.
கமிஷனர், கிரைடீரியா படி மினிஸ்டர் அந்த கமிட்டியில இருக்கிறார் தானே, அவரோட கைட்லைன்ஸ் படி ஃபைண்ட் அவுட் கிரைடீரியா எப்படி இருக்குது, என்ன இதுன்னு.
நான் பணக்காரன்
அப்படி கிரைடீரியா இல்லைன்னா ask them to do that.
இல்ல, அதுல இன்னொன்று ஒன்றே ஒன்று இருக்கு. முடிவு தான் கூட்டம் கால் பண்ண இல்ல வாகன இலுமினைட் கால் பண்ணே பற்றி என்ன தீர்மானம்?
கூட்டத்தை மீட் பண்ணுவோம். அடுத்த கூட்டத்தை
இப்ப வாகன இருக்கிற ஆக்களை சனிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஒரு சந்திப்பு செய்யறேன்னு சொல்லி ஜிஏ டைம் தந்தோ 10 மணிக்கு வர சொல்லி. பிறகு ஜிஏ கால் பண்ணி சொன்னா ஆனரபிள் ஸ்டேட் மினிஸ்டர்ஸ் ரெண்டு பேருக்கும் பார்லிமெண்ட் இருக்கு, சனிக்கிழமை காலைல அவங்களால வரையிலாது, சனிக்கிழமை பார்லிமெண்டே இல்ல. அப்ப ஜிஏ சொன்னா ரெண்டு மினிஸ்டர்ஸும் வரையிலாது, கூட்டம் நடத்தாதுன்னு சொன்னது. சரி, இல்ல இல்ல, அன்றைக்கு நீங்க தந்த டேட் நடத்தியான்னு சொன்னீங்க. நான் தந்த டேட்டின் அடிப்படையில நீங்க தான் சொல்லிதான் ஆர்ப்பாட்டம் கலைச்சு போனவங்க. சாட்டர்டே மார்னிங் டிசிசிக்கு முதல் உங்களை சந்திப்போம் தான் அந்த வாகன மக்கள் கேட்டது. பிறகு வாகனம் இருக்கிறாக்களுக்கு நீங்க டைம் தராம நேற்று ஆனரபிள் கவர்னருக்கு டைம் தந்து 9 மணிக்கு ஆனரபிள் கவர்னர் சந்திச்சது. இதுல ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்று இலுமினைட் சம்பந்தப்பட்ட விஷயம். இந்த இலுமினைட் சம்பந்தப்பட்ட விஷயத்தை 4 வருஷமாக நிறுத்த சொல்லி தீர்மானம் எடுக்க சொல்லி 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 வந்து எல்லா கூட்டத்திலையும் நிறுத்தியாச்சு நிறுத்தியாச்சு நிறுத்தியாச்சுன்னு டிசிசி சேர்மன் சொன்னவர். இப்ப கடைசியா சொல்லப்படுறது என்னன்னு சொன்னா அவங்க நீதிமன்றத்தில் நாடி இருக்காங்க, வழக்கு போட்டிருக்காங்க. அப்ப நாங்க வழக்கு தான் பார்க்கணும். அப்ப வாகனம் இருக்கிறாங்க. இனி நாங்க ஆபீசர்ஸ் செஞ்ச விட்ட புள்ளையால இல்லாட்டி நிர்வாகம் விட்ட புள்ளையால டிசிசி சேர்மன் விட்ட புள்ளையால இப்ப வாகன மக்களும் நாங்களும் கோர்ஸுக்கு போய் ஸ்டாப் பண்ண இருக்கு.
அல்ல,
1 மினிட், 1 மினிட். ரெண்டாவது இல்ல இல்ல ரெண்டாவது நீங்க அது முடிய சொல்லுங்க. ரெண்டாவது இல்ல, இது வாகன டிசிசில நிப்பாட் இல்ல, வாகன டிசிசில நிப்பாட்டுன்னு சொன்னீங்க, நிப்பாட்டுன்னு சொன்னீங்க.
நீதிமன்றம் வாகனம் இல்ல, இங்கே தீர்மானம் எடுத்தீங்க, இங்கே தீர்மானம்
இல்ல
ரெண்டாவது இல்ல ரெண்டு.
இங்கே தீர்மானம் எடுத்தீங்க.
ஆனா எப்படி அப்ப அவங்களுக்கு கேன்சல் பண்ணீங்க?
அதே பாருங்க, அவங்களுக்கு ஏற்கனவே லைசன்ஸ் இஷ்யூ பண்ணிருக்கு.
அதை கேன்சல் பண்ண சொல்லி தானே கேட்டது.
கேன்சல் பண்ணதால கோர்ட்டுக்கு போயிட்டாங்க.
இல்ல இல்ல கேன்சல் இல்ல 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 அவங்க ஃபர்ஸ்ட் இயர் கொஞ்சம் நான் சொல்றேன், ஃபுல்லா ஃபேக்டர் வச்சிருக்கேன்.
நீங்க நாங்க சொல்லிட்டு
ஒரு வருஷத்துக்கு இல்ல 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 ஒரு வருஷத்துக்கு லீசிங் காசு கட்டினதுக்கு பிறகு ஏனைய வருஷங்களுக்கு லீசிங் காசு கட்ட முடியலன்னு தான் அவங்க கோர்ட்ஸுக்கு போயிருக்காங்க.
நீங்க பிள்ளையா சொல்லாங்க.
இது இப்ப கோர்ட்ஸுக்கு போயிருக்காங்க. 2020, 21, 22, 23 எல்லாத்துலயும் அவங்க எக்ஸ்ப்ளோரேஷன் லைசன்ஸ் கேன்சல் பண்ணிருக்கலாம், கொடுத்த பெர்மிட்டை கேன்சல் பண்ணலாம், எத்தனையோ வழிகள் இருக்குது.
இருக்காங்க.
அது ஒன்றும் செய்யல, அது ஒன்றும் செய்யல, அது ஒன்றும் செய்யாம இப்ப கோர்ட்ஸுக்கு போக சொல்லி சொல்றீங்க.
அதே நாம வாரத்துக்கு இதெல்லாம் நீங்க உங்க ஆக்களை கேட்கணும்.
இப்ப இது ஒன்றும்
அதாவது ஜாப்பான் அரசாங்கம் இருக்கக்குள்ள கரண்டியை தான் அது பே பண்ணது. நான் வந்தது கூட தீர்மானம் எடுத்தது. அது கூட டிஎஸ்பி சொன்னா இப்படி பிரச்சனை வருது, காசு எடுக்க வேணாம்னு சொல்லி காசு எடுக்க ஒருக்கா எடுத்துறாரு, கரண் எடுத்தது டிஎஸ் மாதிரியே கதைக்க உண்மையான நடந்த சம்பவத்தை நான் ஜெயிலில் இருக்க கூட சம்பவம் நடந்தது. நாங்க வந்தப்போ நிப்பாட்டி இருக்கிறோம். நாங்க கிளியரா தீர்மானம் எடுத்து நிப்பாட்டுங்கள். அவர் ஒருக்கா காசு எடுத்துட்டு 2008ஆம் ஆண்டு வந்து ப்ராப்பரா லீஸ் முடியவே இல்லை. அது ஒரு இஷ்யூ இருக்கு. அதால தான் நான் கோர்ட்ஸுக்கு போறேன். ஒரு தனியே ரெண்டாவது எடுக்கலாம் கோர்ட்டுக்கு போய் அவனிய இப்ப என்ன தனியா உங்களை விட நாங்க ஸ்ட்ராங்கா இருக்கிறோம்.
இல்ல இல்ல, இதுல என்னென்றால் இல்ல இல்ல, 20 20 22 இல்ல இல்ல பொலிட்டிக்கல் இல்ல, 1 மினிட், 20 நீங்க சொன்னது சரி.
சரிதானே? அங்க அவங்க பொலிட்டி நீங்க பொலிட்டி ஆகணும்.
அது கரண் டிஎஸ் இருந்தாரா இல்லாட்டி ராகுல் நாயுடு டிஎஸ் இருந்ததா இல்லாட்டி அருணன் டிஎஸ் இருந்தது எந்த பிரச்சனையும் இல்லை. நான் சொன்ன விஷயம் என்னென்றால் டிசிசி மட்டத்துல நாங்கள் அதை ஸ்டாப் பண்றதுக்கு 2020 21 22 23 தவறுனபடி அவங்க இப்ப கோர்ட்ஸுக்கு போயிருக்காங்க என்று ஒரே ஒரு வாதம். நாங்கள் சரியாக இதுக்கு ஒரு மாற்று வழி எடுத்திருந்தால் 4 வருஷமா அவங்க கோர்ஸ் இனி கோர்ஸ் தான் பார்க்க வேணும்னு இங்க ஆபீசர்ஸ் ஒன்றும் செய்யலாது.
இது
அதை தான் நான் சொல்றேன்.
இல்ல இல்ல, ஆபீசர் செய்யலாதுன்னு இல்லை.
இனி ஒன்றும் செய்ய
என்னன்னு சொன்னா, ஹானரபிள் மினிஸ்டர், போன முறை கடைசியா நடந்த வாகரையில நடந்த அது காசு கட்டுறதில்லை, கட்ட காசு எடுக்கலன்னு சொல்லி டிஎஸ்எல் அதுக்கு மேலால இன்னொரு பிளஸ் பாயிண்ட் இருக்கு. அவங்க கோர்ட்டுக்கு போறாங்க பரவாயில்ல, என்வாயன்மெண்டல் டிபார்ட்மெண்ட் அவங்க ரிப்போர்ட் கொடுத்திருக்கிறாங்க, இங்க செய்ய முடியாது. அவங்க செய்ய முடியாதுன்ற ரிப்போர்ட் கொடுத்தா எப்படி செய்யற?
அதை நடைமுறை
இல்ல இல்ல, ரிப்போர்ட் கொடுத்திருக்காங்க, மொபைலே எழுதி.
இவங்க அதை வச்சு ஒன்றும் செய்யல, சும்மா வச்சிருந்தவங்க வழக்கு போகும் வரைக்கும்.
ஏப்ரல் 20ல இருந்து அதுக்கு முதல்ல இருந்து வாகரை இல்மனை ஃபேக்டரியை எதிர்த்து வரோம். சரியானே? நிறைய போராட்டங்கள் செய்திருக்கோம், ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கோம். 41 அரசு நிறுவனங்கள் இப்ப வர கவர்னர், இப்ப இருக்கிற கவர்னருக்கு முதலே அப்பவே சரியானே 41 அரசு நிறுவனங்கள் கிட்டத்தட்ட அனுமதி கொடுத்தது. ஆனா வாகரையில் இருக்கிற கதிரவெளியில் இருக்கிற மக்கள் எந்த அனுமதியும் இல்லாம எல்லா வேலையும் முடிஞ்சிட்டு கம்பெனிக்காரன் வந்தான். அதுக்கப்புறம் சனத்துக்கு தெரியும், ஓ இந்த கம்பெனிக்காரன் இம்முறை கொண்டு வந்தாங்க. ஏன்னா சனத்துல எந்த கன்செப்டும் இல்லை, அங்க ஆர்டிஎஸோ அமைப்போ அவங்க எதுவுமே இல்லை. அதுக்கப்புறம் நாங்கள் அது பெருசா எதிர்த்தோம், எதிர்த்து அது நிறுத்தப்பட்டது. அது கொஞ்சம் சொல்லி நிறுத்தப்பட்டது. சரிதானே? அதுதான் ஆட்சி காலத்துல. அதுக்கு பிறகு அவங்க திரும்ப அப்படி இருந்தாங்க, சம்பளம் கொடுத்து கொண்டு இருந்தாங்க. அந்த பகுதியாக இருந்தாலும் தெரியும். ஆனா அந்த வேலையை நடத்த விடல. இப்போ திரும்ப சொன்னா கதவழியில இருக்கிற குறிப்பா அந்த மக்கள் அந்த இம்முனை ஃபேக்டரி வேற எங்கெல்லாம் போனா போட்டும், அது பிரச்சனை இல்லை. அமெரிக்காவுக்கும் போட்டும், எந்த காரணத்தை கொண்டும் சரிதானே அங்கந்த இம்முனை ஃபேக்டரி நடந்தாங்க விட மாட்டோம். இதான் என்னோட தீர்மானம். தெரியும், அங்க நடந்த ஆர்ப்பாட்டத்துக்கு நாங்க வந்து விட முடியல. ஆனா திரும்பவும் சொல்றேன் தெளிவா, வாகரையில அந்த இம்முனை ஃபேக்டரி அகழ்வு நடக்கிறதுக்கு நடத்தவே விட மாட்டோம். அப்படியே அவங்க எங்கால போனாலும் சரிதான், அது பார்ப்போம் நடத்துறது என்ன செய்து பார்க்கணும். சேலஞ்ச் ஏழுமண்டா வாகரையில ஒரு புள்ளி இல்முனைக்கு அவங்க எடுக்கிறேன்.
மினிஸ்டர் என்ன மினிஸ்டர் என்னண்டா நாங்க இதுல கதைக்க கூடாது. ஆனா என்னண்டா வழக்கு இருக்கு தானே, இப்ப வழக்கு போட்டிருக்காங்க. அப்ப வழக்க போயிட்டு அப்படி போட்டோம்னு நாங்க விடையிலாது.
போட்டு
வழக்கு என்ன
வழக்கு என்ன வழக்குன்னு எங்களுக்கு தெரியாது.
காணிக்கு
இப்ப வந்து டிஎஸ் வந்து இதுக்கு வந்து ஒரு இடையூறு மனுதாரோ இது ஒன்று சொல்லி வாகன செய்தாக்கள் யாராவது போகணும். என்னடா நம்ம சும்மா இவரத்தை வீரவசனம் காய்ச்சிட்டு போற மாதிரி நாளைக்கு கோர்ட்ஸால் ஆர்டர் பண்ணாங்கன்னு சொன்னா இவங்களுக்கு எல்லா சட்ட ரீதியான அனுமதி இருக்கு, இவங்களுக்கு செய்யுங்கன்னு சொன்னால் நீதிமன்ற உத்தரவை முதல் ஒரு ஒன்று செய்யாது.
நான் நினைக்கல அப்படி காணியை லீஸ் கட்டவன் லீஸ் காசை கட்டுறாருல காசு
அவங்க ஆபீஸ் இருக்குது அங்க, அவங்க பில்டிங் அங்க போய் மேட்டர் இது தனியார் காணி
சரியா போயா. அதாவது அவன் போயிருக்கான். இப்ப டிஎஸ் மாதிரி சீக்கிரம் போயிடாம இருக்கான் சொல்லுவான். அவனுக்கு லீஸ் கொடுக்கறதுக்கு காணி ஐடென்டி பண்ணிருக்கு. அதுவும் பேபிட்ட அரசாங்கத்துல ஹேண்ட் பண்ணி பாருங்க உங்களை போய் நடந்து வந்திருக்காரு சொல்ற மினிஸ்டர் ஒன்றும் தெரியாம சொல்லி நாங்களுக்கு காசு கொடுத்து அந்த பேபிட்ட சரண்டர் பண்ணி திருப்பி அதை ஸ்டேட் லேண்டாக்கி திருப்பி கொடுத்து அது நடந்து வந்திருக்கு.
சில ஆட்கள்
மூட்டை பூச்சி மாதிரி மூணு பேரையும் முடிச்சிட்டாங்க.
வந்ததுக்கு பிறகு இப்ப அவன் லீஸா ஏழு சொல்லிட்டு அப்புறம் இடத்தாங்கன்னா போட்டிக்கு போறான். அதுக்கு பிறகு இன்னொரு வேலை இருக்கு. அவன் பில்டிங் எடுக்கணும், அது செய்யணும், நில்வேல வட்டி எடுக்கணும், அது இன்னொரு லைசன்ஸ் வேலை ஒன்று இருக்கு.
இல்ல சேர்மன்
இப்ப இந்த காணிக்கு அவன் கரெக்டாக
நான் அவரை கதைக்கிறாங்க. நான் ஒரு லேண்ட் கமிஷனர் ஜெனரலுக்கு எழுதியிருக்கிறேன், இது வந்து எதிர்ப்பு இருக்குது, அரசியல் தலைவர்களுக்கு விருப்பம் இல்லை, ஆகவே இந்த பெர்மிட்டை கேன்சல் பண்ணுங்க சொல்லி கடிதம் எழுதியிருக்கிறார்.
ஓ
அதுக்கு பிறகு அருணனும் கண்டினியூவாக செய்து கொண்டிருக்கிறார். எனவே சட்ட ரீதியாக கேன்சல் பண்ண சொல்லி நாங்கள் அனுப்பி
இல்ல, அதான் டிஎஸ் என்னன்னா ஏற்கனவே டிஎஸ் உட்பட அந்த மக்கள் அனுமதி இல்லாம, கிராம மட்டத்தில் அனுமதி இல்லாம அனுமதியை கொடுத்து முடிச்சாங்க.
அதான் டிஎஸ்.
இடையில மாற்று இப்ப இருக்கிறாங்க. இதான் உங்க பிரச்சனை.
அவங்க நீங்க பொது
இல்ல டிஎஸ்ஏ
இல்லை, லேண்ட் கமிஷனர் ஜெனரல் தான் சார்.
இல்ல நாங்க
இந்த மினரல் சாண்டுங்கிறது மாத்திரம் போதும் இந்த நாட்டை காப்பாற்றுறதுக்கு, இந்த நாட்டை பொருளாதாரத்தை பில்டப் பண்றதுக்கு. உள்நோட்டையில் இருக்கிறது அது கவர்மெண்ட்டுக்கு ஒரு கம்பெனிக்கு செய்யப்பட்ட மினரல் சாண்ட் கம்பெனி என்று வைக்கிறது. பாலிசி வைஸ் இதை என்ன செய்ய போறீங்கன்னு முதல்ல டிசைட் பண்ணணும். அதுக்கு பிறகுதான் நீங்க இதை பத்தி தீர்மானிக்கணும்.
ஆல்கமிங்கிற ஒரு கம்பெனி வந்து அவங்க ஈஸ்ட்ல சேர்ந்தவங்க கிடையாது, சம்படி ஃப்ரம் கொலம்போ. அவங்க வந்து அந்த காலப்பகுதியில் அங்க இருக்க மக்களை
இது நீங்க செய்யறது தான் சொல்றாங்க. நீங்க செய்யறது தான்.
செய்யப்படுன்னு சொல்லி அகற்றிட்டு அந்த லேண்டை கவர்மெண்ட் எடுத்து கவர்மெண்ட் வந்து ஒரு பிரைவேட் கம்பெனிக்கு 2019 18 அந்த காலப்பகுதியில் கொடுத்துருக்காங்க அந்த மக்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ அது வந்து ஒரு தவறான செயல். இருக்கிறால வந்து நான் இது பார்க் போட போறேன், சுனாமி பாதிக்கப்பட போகுதுன்னு சொல்லி வெளியே அனுப்பிச்சிட்டு ஒரு பிரைவேட் கம்பெனிக்கு போயிட்டு கொடுக்குறதுங்கிறது ஃபர்ஸ்ட் வந்து ராங். அது அவங்க சொன்ன கருத்து maybe with report will get it. ரெண்டாவது, அவங்க நான் அந்த இது பார்க்கும்போது மைன் பண்றதுக்கு வந்து இன்னும் வந்து கவர்மெண்ட்ல இருந்து நாங்க எந்த டிபார்ட்மெண்ட் யாருமே அப்ரூவல் கொடுக்கல. மைன் பண்றது எக்ஸ்ப்ளோரேஷனுங்கிறது 10 அடிக்கு தோண்டுவாங்க, 1 மீட்டர் ஒரு அடி அகலத்துல 10 அடிக்கு தோண்டி இங்க வந்து இது இருக்குதா இல்லையா, Database இந்த இடத்துல இருக்க கல்லை கூட தான் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவாங்க. 10 அடிக்கு கல்லை தோண்டி ஆனரபிள் எம்பி இது என்ன கல், இது பாறை உடைக்கிறதுக்கு வச்சுக்கலாமா, ரோடு போடுறதுக்கு வச்சுக்கலாமா, கிரானைட்டுக்கு வச்சுக்கலாம். ஸோ இங்கே இருக்குதா இல்லையாங்கிறதுக்கு மட்டும்தான் வந்து எக்ஸ்ப்ளோரேஷன் லைசன்ஸ் அப்ளை பண்ணியிருக்காங்க. இந்த எக்ஸ்ப்ளோரேஷன் லைசன்ஸ் நாளைக்கு கோர்ட்ல வந்து இல்ல, எல்லா அப்ரூவலும் கொடுத்து அந்த கம்பெனி இவ்வளவு பணம் செலவு பண்ணியிருக்காங்க, இது கோர்ட்டுங்கிறப்ப எப்படினாலும் தீர்மானம் வரலாம், பண்ணன்னு வரலாம், பண்ணாமல் வரலாம். அதிகபட்சம் எக்ஸ்ப்ளோரேஷன் லைசன்ஸுக்கு மட்டும்தான் கோர்ட்ல வந்து தீர்மானம் கொடுக்க முடியும். மைனிங் பண்றதா இல்லையாங்கிறது வந்து அடுத்த கட்ட டிசிஷன்ல டிடிசியில டிசிசியில வந்து அப்ரூவலுக்கு வரும்போது we can stop that saying that அங்க பப்ளிக் ப்ரமோஷன் இருக்குது. அண்ட் இதுல ரெண்டு மேட்டர் இருக்குது. ஹானரபிள் அத்தவுல்லா எம்பி சொன்ன மாதிரியும் நேஷனல் பாலிசி ஒன்று இருக்குது. We have a national policy which is அந்த இடத்த கொண்டு போய் மைனிங்க்கு கொடுக்கறதுங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தவறு. அது செய்ய முடியாதுல்ல. இப்ப நான் இந்த இடத்துல இப்ப இந்த ஜி இப்ப நம்ம இந்த இடத்த வந்து ஆர்கியாலஜிக்கு இந்த பில்டிங் கொடுக்க போறோம், இன்னொரு பில்டிங் கட்டிவிட்டு ஜி ஆஃபீஸ் அங்கே ஷிஃப்ட் பண்ணிட்டு இது ஆர்கியாலஜிக்கு பதிலா வேற யாராச்சும் பிரைவேட் ஆள் கொடுக்க போறோம்னு வைங்க. ஸோ அந்த பர்பஸே வந்து அங்க இருக்க மக்கள் அகற்றி இலுமினேட் கொடுக்குறது. So that is a very wrong purpose. Government can't do those things. அது கவர்மெண்ட் நெவர் do. எங்கேயோ சார் மேபி என்னால் அது ஷூரா சொல்ல முடியாது, எந்த இடத்துல மிஸ்டேக் முறையில் மைனிங் செய்யறதுக்கு we can always stop. That can be done.
இருக்கலாம். ஆனரபிள் ஸ்டேட் மினிஸ்டர் கவர்மெண்ட் இருக்கிறபடி அவங்க அதை எதிர்க்கணுமோ இல்லையா, நீங்க சொன்னதை போல இயலாது. ஏன்னா கவர்மெண்ட் பாலிசி அவங்க இருக்கு. நாங்க மக்களோட சார்பில் இந்த ரெண்டு திட்டங்களும் வாகரைக்கு வேண்டாம் என்ற தீர்மானத்தை இருக்கு.
அதை நான் தான் ஃபுல்லாக அதை மானிட்டர் பண்ணிட்டு இருக்கிறேன். 2017 வந்து கெசட் ஆகிருக்குது. கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் 8 வருஷம் ஆயிடுச்சு. அந்த ப்ராஜெக்ட் வந்து எந்த ஸ்டெப்பும் மூவ்மெண்ட் பண்ணாமல் இருக்கனால அந்த 8 பிளாக் 7 பிளாக்ல 5 பிளாக் வந்து ஃபாரஸ்ட்ல வருது. அதை நம்ம we are not going to touch at all. So கிட்டத்தட்ட 2000 ஏக்கர் அதில் தனியாக பிரிஞ்சிருது. அது இல்லாமல் மீதி இருக்க 500 ஏக்கர் தான் ஸ்டேட் லேண்ட்ல வருது. அந்த ஸ்டேட் லேண்ட்ல வர்றது ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் வந்து அங்கே இருக்க ஒரு 300 பேர் அப்ளிகேஷன் போட்டிருக்காங்க. அந்த 300 பேருக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கப்படுது. பேலன்ஸ் தான் வந்து நட்டாவும் நாராவும் வந்து ரவி இருக்கா இல்லையா, நட்டா மேலே எனக்கு நம்பிக்கை கிடையாது. அவங்க கொடுக்குற ரிப்போர்ட்டை நாங்கள் எனக்கு சாட்டிஸ்ஃபைட் இல்லை. ஸோ எனக்கு என்வாயர்மெண்ட்டோட கன்சர்ன் வேணும்னா ஸோ அது வெரி ஜஸ்டிஃபைபிள். ஏன்னா நம்ம ஃபிஷ் ஃபார்ம் அக்வா கல்ச்சரோ ப்ரான் ஃபார்ம் பண்ணுறதா இருந்தால் கண்டிப்பாக வந்து அதோட கிளியரன்ஸ் எடுக்கணும். இப்போ நான் ஆல்ரெடி எம்பிட்ட ஒரு இன்னொரு ஆப்ஷன் சொன்னேன் என்னன்னா, அந்த இடத்த அரசாங்கத்தை வச்சு நாம ஒன்றும் யாருக்கும் இடத்த சேர்த்து ஒன்றும் பண்ண போறது இல்லை. சப்போஸ் வந்து அந்த இடத்த ஏதாச்சும் ஒன்று பண்ணி தான் ஆகணும். சும்மா நான் கவர்மெண்ட்ல வச்சிருக்கனால எங்களுக்கு ஒன்றும் பெரிய லாபம் கிடையாது. எப்படி இருந்தாலும் அந்த பகுதி மக்களுக்கு தான் கொடுக்க போறோம். ஃபிஷ் இல்லைன்னா மாடு வளர்க்குறதுக்கோ ஆடு வளர்க்குறதுக்கோ எதுக்கோ ஒரு பர்பஸ்க்கு will give the land. அது எக்ஸ்பிளைன் டு ஆனரபிள் எம்பிஎஸ் நேற்று. அதனால கவர்மெண்ட் Cabinet approval படி we will be proceeding, but with the concern which Honorable MP raised பண்ண concern வந்து I want environment to be given clearance. As I told assurance yesterday to Honorable MP.
One second. அந்த environmental impact assessment செய்யற expertise அவங்களுக்கு இல்லை. Environmental consentன்றது is also எங்களோட environmental consent is not environmental impact assessment EIA ஒரு report ஒன்று தயார்படுத்துவாங்க.
Yeah, right.
இந்த environment consent சொன்னா அவங்க சில
முடிஞ்சதுக்கு பிறகு கிழக்கு மாநில வளங்கள் ஆராய்ச்சியத்தில் வந்த விஷயங்கள் தான் இல்மே அங்க கனிய வளம் இருக்கு, இங்கே இறால் வளர்க்கலாம்ன்ற விஷயம். இதை சரியா கொண்டு போய் மக்களுக்கு சேர்க்கிற பொறுப்பும் கவர்மெண்ட் ஆஃபீஸஸ் இருக்கு. இது நீங்களே எங்க ஊர்ல சொல்லுவாங்க, அந்த தொட்டிலையும் மாட்டி புள்ளையும் கிள்ற மாதிரியான சில விஷயங்கள் நடக்குது. இந்த விஷயத்துக்கு போகணும் பாருங்க.
எங்க கிள்றது மாட்டுறது?
இல்ல கிட்டடியில என்னன்னு சொல்லி கொழும்பு கடிதம் வந்திருக்கு, இன்டர்வியூ பண்ண சொல்லி இன்டர்வியூ பண்றது டேட்டையும் பிக்ஸ் பண்றீங்க, அங்க ஆர்ப்பாட்டம் நடக்குது, எம்பி மாரும் போறாங்க, ஆர்ப்பாட்டம் நடக்குது, ஜிஏஎம் ரவுண்டோட போகணுங்க இருக்கிறா. இதெல்லாம் ஒரு நம்ம மாவட்டத்தை பார்க்கக்குள்ள ஏதோ ஒரு பிள்ளையான விஷயங்கள் ரன் பண்ற மாதிரியான எண்ணத்தை வெளியே உருவாகுது. இப்படி செய்ய போனா போல்டா ரைட் இது செய்யறமா இல்லையா அப்படின்னா, இதுக்கு முதல் பாருங்க இன்வெர்டர் கேஸ்லயும் எங்களை பார்த்து கை கட்டினாலும் 2014ஆம் ஆண்டு லைசன்ஸ் கொண்டு இருக்கு. 2014ஆம் ஆறு ஆட்சியில இருந்து இங்க எம்பியா இருந்த ஆர் டிஇ சேர்மன் என்ன நடந்தது? அதே போல ரால்பா விஷயம் மெல்ல மெல்ல நடந்து நடந்து வந்திருக்கு. நான் நினைக்கிறேன் நீங்க மட்டும்தான் கூட்டத்துக்கு போகல, 7 டிஜிஎம்ஆர் அங்க கொள்முகப்பாளர், அதாவது பொருளாதார கொள்முகப்பாளர் மீட்டிங் போயிருக்காங்க. இதெல்லாம் ரிப்போர்ட் இல்லையா, அறிக்கை இல்லையா? இதெல்லாம் நீங்க மாறி மாறி எச்சில ஒரே கோணத்துல முடிவெடுங்க, மாறி மாறி போரடிக்க வேணாம். அது ஏண்டா மக்களுக்கு பிள்ளையார் ஏதோ எல்லாத்தையும் அழிச்சு இங்க ஏதோ அணுகுண்டு ஃபேக்டரி போற மாதிரியான இதை காட்ட பாக்குறீங்க. அப்படி இல்லாம எலெக்ஷன் வருது, எங்களை கூட அட வைக்காம விஷயத்தை அப்படியே கிளியரா சொல்லுங்க. அது சட்டப்படினா நாங்க நியாயமான பிள்ளையான விஷயத்தை நாங்கள் எதிர்ப்பு தான் செய்யக்கூடிய விஷயங்களை வேறங்க. இங்க என்னது நாங்க 4 முளைக்க இயலாது, 2 முளைக்க இயலாது, ஒன்றும் செய்யல, எல்லாத்துக்கும் எதிர்ப்பு எல்லாத்தையும் செய்ய போனாங்க. அதனால வாகனம் இறால் பாம் செய்யறோம்னா வாகன மக்களுக்கு அரை ஹெக்டேர்ல இன்னைக்கு 5 லட்சம் பிள்ளையான விஷயம் நடந்தாலும் அரை ஹெக்டேர்ல ஒரு குடும்பம் 5 லட்சம் வரியம் எடுக்குதுண்டா கிட்டத்தட்ட முக்கால் ஏக்கர் கிட்ட. அப்ப மாசத்தால பிரிக்க மாட்டா அவங்களுக்கு 50,000 கிட்ட வரப்போகுது, 40,000 கிட்ட வருது. அது அவங்களுக்கு வருமானம் இல்லையா? இப்படி விஷயத்தை கொண்டு வாங்க. இன்னும் பழைய யோசிச்சு பாருங்க.
அதுதான் நீங்க இந்த வட்டவான் வாகர மக்களுக்கு எதிரான ஒன்றா மாறி போயிருக்கு. வாகர மக்களுக்கு சார்பாக வரும் என்று நினைச்ச வட்டவான் ராட் பண்ண வாகர மக்களுக்கு எதிராக மாறி
என்ன சார் எல்லாத்தையும் கதைக்கலாம். இன்னமும் சொந்தக்காரங்க ஒரு சயின்டிஸ்ட் போட்டா எங்க ராணுவத்தாரன் கேட்கிறாங்க எல்லாரும். இதான் நிலவரம். என்னத்துக்கு இந்த போய் வேஷம் போட்டு மோப்படி போட்டு நடிக்காம நம்மளுக்கு
இல்மனை தொடர்பான விஷயத்துல
எனக்கு ஒரு மேட்டர் இருக்குது.
அவங்க கதைங்க.
டிடிஏ இரிகேஷன்
அவங்க ஐயா அவங்க அதான் அன்னைக்கு நீங்க ஒருத்தர் கேட்கலாம், நீங்க பதிவு செய்யுங்க.
சாய அமைப்பு
அதுக்கே
அது சம்பந்தமாக நம்ம டிடிஏவோட கதைக்கிறதுக்கு நான் பதிவு செய்கிறேன்.
சரி.
ஏறாவூர் பற்று பிரதேச செயலாளர் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். ஏறாவூர் நகர பிரதேச செயலகத்தில் தற்காலிக இணைப்பு செய்யப்பட்டுள்ள மிச்னர் கிராம சேவகர் பிரிவில் அமைந்துள்ள மிச்னர் 50 சுய உதவி வீட்டு திட்ட பயனாளிகளுக்கு 40 வருடங்களுக்கு மேலாக காணி உரித்தாவணங்கள் வழங்கப்படாமை தொடர்பாக மிஸ்ஸஸ் முகுந்தனுக்கு இந்த விஷயம் தெரியும்.
என்ன கண்டுபிடிங்க
இது அவங்க NNDA எல்லாம் பே பண்ணியாச்சுன்னு அவங்க கிளியர் பண்ணிட்டாங்க. ஸோ அதை கொஞ்சம் எக்ஸ்பிடைட் பண்ணி அப்படியே இழுபறியாக்காம எக்ஸ்பிடைட் பண்ணுங்க, அவ்வளோதான்.
முடிஞ்சிடும்
சொல்லி கொஞ்சம் ரெஸ்பாண்ட் பண்ணுங்க ப்ளீஸ். நாங்கள் இங்கே பேச வேண்டிய அவசியமே இல்லை.
முடிஞ்சிடும்.
We can resolve this matters.
ஏன்னா ஐயா உங்க அந்த ஆலயபதியில செல்வாரம் தானே அது நம்ம பேமிட்டோட ஐபி இருக்கு.
ஆமாம் செல்வாங்க, ஆமாம்.
எனக்கு இப்படி அந்த விஷயங்களை குயிக்கா முடிச்சு கொடுங்க.